வணக்கம். தேனூறல், இஞ்சியும் தேனையும் ஊறல் செய்து காயகல்ப மருந்தாக எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி இப்பொழுது உங்களுடன் நான் நாதை ரவிராமச்சந்திரன் பகிர்ந்து கொள்கின்றேன். 1/4 கிலோ இஞ்சி, அரை லிட்டர் நல்ல தேன், ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கொண்டு இஞ்சியை தோல் சீவி, நன்றாக தோல் சீவி தூய்மைப்படுத்தி சிறு துண்டுகளாக, ஒரு இந்த கணத்துக்கு சிறு துண்டுகளாக ஒரு 50-60 துண்டுகள் அதில் வரும். அந்த 50-60 துண்டுகளை கண்ணாடி பாட்டிலில் போட்டு சுத்தமான அந்த அரை லிட்டர் தேனை ஊற வச்சு மூடி நல்லா போட்டு அது நல்லா டேப் அடித்து இருட்டறையில் ஒரு 48 நாள் வந்து எந்த இதுவும் இல்லாமல் அப்போதைக்கப்போ வந்து கலக்கி விட்டு அப்படியே வந்து அந்த இருட்டறையிலேயே வந்து இருந்துக்கோணும். வச்சிட்டோம்னா நான் ஒரு மண்டலம் கழித்து அதை எடுத்து தினமும் அது கல்ப மருந்து, காயகல்ப மருந்தாக மாறிக்கி அந்த ஒவ்வொரு துண்டு இஞ்சியை காலையில் பல் விளக்கி வெறும் வயிற்றில் காலை இஞ்சி அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் ஒவ்வொரு துண்டு இஞ்சியை காலையில் வந்து ஒரு துண்டு இஞ்சியை போட்டு நல்லா நாக்கில் ஜலமூற நல்லா மென்று அந்த சாறை இது பண்ணிகிட்டே வந்தோம்னா ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சாப்பிட்டா உடலில் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது வந்து இது கல்ப மருந்துங்காட்டி 4448 வகையான நரம்பு சம்மந்தப்பட்ட உடல் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய நோய் ஆரோக்கியம் நீங்கி ஆரோக்கியமான நிலைமை வருங்கிறது பெரியவர்களுடைய அனுபவ ரீதியாகவும் சித்த ஏட்டுகளினுடைய சொல்லாகவும் இருப்பதனால் இதை எளிய முறையில் நாமளே வீட்டில் செஞ்சு பயன்படுத்தி வரலாம். நான் வந்து செஞ்சு வந்து சாப்பிட்டுருக்கிறேன், உங்களோட அதனால் பகிர்ந்துக்கிறேன். இதுதான் தேனூறல். இந்த இதுகளில் வந்து இப்போது இது போட்டு வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது சுற்றியும் வந்து டேப் கிண்ணு அடித்து காற்று புகாத ஒன்று இருட்டறையில் 48 நாள் வச்சுக்கிறது. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வந்து இப்படி ஒரு கலக்கி விட்டுட்டு அப்படியே அதுக்குள்ளேயே அப்படியே இருக்க வேண்டியது. 48 நாள் கழித்து எடுத்தோம்னா அது நம்மளுக்கு வந்து மருந்து. காலை இஞ்சி அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுக்கு. அடுத்தது வந்து மதியம் சுக்கு எப்படிங்கிறத வந்து இன்னொரு இதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன், மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான்.